தேமுதிக நிறுவன தலைவர் விஜயகாந்தின் எழுபத்தி இரண்டாவது பிறந்த நாளை முன்னிட்டு அன்னதானம். நீலகிரி மாவட்டம் கோத்தகிரி பேருந்து நிலையத்தின் அருகில் மறைந்த தேமுதிக நிறுவன தலைவர் விஜயகாந்த் அவரது எழுபத்தி இரண்டாவது பிறந்த நாளை கொண்டாடும் விதத்தில் தேமுதிக கொடியை மாநில மாற்றுத்திறனாளிகளுக்கான மாவட்ட செயலாளர் சிவக்குமார் ஏற்றி வைத்தார். மாவட்ட செயலாளர் பத்மநாபன் விஜயகாந்தின் உருவப்படத்தை திறந்து வைத்து மாலை அணிவித்து மலர்கள் தூவி வணங்கிய பின் சுமார் இரண்டாயிரம் பேருக்கு அன்னதானம் வழங்கினார். விழாவில் கோத்தகிரி ஒன்றிய செயலாளர் ரவி, அவைத்தலைவர் பரமசிவம், கோத்தகிரி பேரூராட்சி செயலாளர் ரமேஷ், கீழ்கோத்தகிரி ஒன்றிய செயலாளர் பாலு என்ற கனகேந்திரன், கீழ்கோத்தகிரி ஒன்றிய அவைத்தலைவர் சிவாஜி கேப்டன் மற்றும் மாவட்ட துணைச் செயலாளர் மகேஸ்வரன், மாநில பொதுக்குழு உறுப்பினர் செல்வராஜ், சின்னசாமி, வலைதள அணி மாவட்ட செயலாளர் லியோன் சில்வெஸ்டர், துணைச் செயலாளர் சந்தோஷ், தலைமை கழக பேச்சாளர் தமிழ்ச்செல்வன், கோத்தகிரி ஒன்றிய நிர்வாகிகள், பேரூராட்சி ஒன்றிய நிர்வாகிகள், கீழ்கோத்தகிரி ஒன்றிய நிர்வாகிகள் ராஜபரணி, சவுந்தர்ராஜ், பாண்டியன், சசி, தேவன், பிரபு, சங்கர், கணேஷ், சுப்பிரமணி, சசி, செந்தில், பிரபாகரன், அசாம், காளிமுத்து, மகேஷ் மற்றும் மகளிர் அணி உறுப்பினர்கள், தொண்டர்கள் விழாவில் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். மக்கள் அனைவரும் திரண்டு அன்னதானத்தை உண்டு மகிழ்ந்தனர்.
அதன் நிறுவன தலைவர் எங்கள் அன்பு காவல் தெய்வம் கேப்டன் ஐயா இருக்கும் திசை நோக்கி வணங்கி, இந்த தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் கோத்தர பகு கோத்தகிரி பகுதியின் கோத்தகிரி மற்றும் கீழ்கோத்தகிரி பகுதி கழகத்தின் சார்பாக கேப்டன் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு இந்த மாபெரும் சிறப்பு அன்னதான நிகழ்ச்சி மற்றும் கேப்டன் அவர்களின் உருவப்பட திறப்பு நிகழ்ச்சி மற்றும் கொடியேற்ற நிகழ்ச்சிக்கு வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற அன்பு தம்பி மாவட்ட செயலாளர் பத்மநாபன் அவர்களே, கோத்தகிரி ஒன்றிய செயலாளர் திரு ரவி அவர்களே, கழகத்தின் முன்னோடி அன்பு நண்பர் ரமேஷ் அவர்களே, மாநில பொதுக்குழு உறுப்பினர் அன்பு சின்னசாமி அவர்களே, மாநில செயற்குழு உறுப்பினர் செல்வராஜ் அவர்களே மற்றும் இங்க வந்த கீழ்கோத்தகிரி ஒன்றிய கழக செயலாளர் அன்பு அன்பு நண்பர் பாலு அவர்களே, இங்கே வருகை புரிகின்ற புரிந்திருக்கின்ற கழகத்தின் முன்னோடிகளே, விடுபட்ட பெயர்கள் அனைவரும் மன்னிக்க வேண்டும். அன்னதான நிகழ்ச்சி நடைபெற இருப்பதால் அதிக நேரம் எடுத்துக்கொள்ளக்கூடாது என்கின்ற காரணத்துக்காக பெயர்கள் எல்லாம் வாசிக்க இயலவில்லை. கேப்டன் அவர்கள் அடிக்கடி சொல்லுவார்கள், நாம பண்ற தர்மம் கண்டிப்பா நமக்கு பிற்காலத்துல உதவும் அப்படின்னு. பாத்தீங்கன்னா கேப்டன் மறைந்து ஆல்மோஸ்ட் ஒரு ஆறு ஏழு மாசம் ஆயிடுச்சு. இன்னும் பாத்தீங்கன்னா சென்னையில அவரோட கோயில்ல வந்து அது ஒரு கோயிலா தான் எல்லாம் கருதுறாங்க மக்கள். யாரும் வந்து கழகத்தில் இருக்கிறவங்க எல்லாம் இல்ல, பொதுமக்கள் அதை கோயிலா கருதி போய் டெய்லி போய் அதுக்கு வந்து சாமி கும்பிட்டு பிறந்த குழந்தைங்களெல்லாம் வந்து அந்த கோயிலில் வந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு எல்லாம் போறாங்க. அது அவர் என்ன செஞ்சாரு என்ன ஏது அப்படிங்கிறது வந்து யாருக்குமே அது புரியுறதில்ல. ஏன்னா அவர் செய்யறதை அவரே மறந்துடுறாரு. அவர் என்ன செய்யறாரோ அவரே மறந்துடுறாரு. ஒரு திருநெல்வேலி பக்கத்துல ஒரு ஊருக்கு வந்து ஏழு ஏக்கரா ஏழு ஏக்கரா நிலத்தை வந்து கொடுத்துருக்காரு. ஏழு ஏக்கரா நிலம் அது இன்னைக்கு இருபத்தோரு கோடி மதிப்பு இருக்குங்களாமா. இது வந்து அவர் இறந்த பிறகு எங்க கழக நிகழ்வு, நான்லாம் மாநில கழகம், இவர் மாவட்டம், எங்களுக்கே தெரியாது அவர் இப்படி ஒரு இதெல்லாம் பண்ணியிருக்காரு அப்படின்னு. நிறைய எங்கேயாவது பொதுமக்களை சந்திச்சாருன்னா வந்து தேமுதிக காரர் அப்படின்னால உடனே வந்து அவங்க ஏதாவது ஒரு நன்மை செய்வாங்க, சொல்றாங்க கேப்டன் இப்படி செஞ்சாருங்க அப்படி செஞ்சாருங்க அப்படின்னு.
அண்ணா தட்டி விடாதீங்கண்ணா.
அவர் வந்து யார் உண்மையவே வலது கரம் கொடுக்கறத இடது கரம் தெரியாது அப்படிம்பாங்க.
அது தட்டி விட்டு தட்டி.
அந்த மாதிரி அப்படி பண்ணிட்டு இருக்காரு. உண்மையாவே நானும் மாவட்ட கழக செயலாளரும் வந்து குன்னூர் பகுதியை சேர்ந்தவங்க. ஆனா கோத்தகிரி பகுதியை நிர்வாகியை நினைச்சு உண்மையாவே ரொம்ப பெருமையா இருக்கு. இது வந்து பல காலமா இந்த அன்னதான நிகழ்ச்சியை இந்த மாதிரி செஞ்சுட்டு இருக்காங்க. கேப்டன் என்ன நினைச்சிட்டு இருக்காரோ அதை விட பெருசு மிக மிக சிறப்பா செஞ்சுட்டு இருக்காங்க. அன்னதானம் அப்படிங்கிறது வந்து சாதாரண விஷயம் இல்லை. சும்மா ஒரு சாப்பாடு போடுறது அப்படிங்கிறது இல்லை. பசி வந்து உண்மையாவே சாப்பாடு ஒண்ணுதான் நம்ம வேண்டாம்னு சொல்லுவோம். எந்த ஒரு இதாலும் ஒரு பொருளானாலும் சரி ஒரு சொத்தானாலும் சரி நம்ம வேண்டாம்னு சொல்றதுல யாரும் எல்லாமே அதிகமா இருக்கணும் அதிகம் இருக்கணும்னு தான் விரும்புவாங்க. ஆனா வந்து உண்மையாவே சாப்பாடு ஒண்ணுதான் போதும்னு சொல்லுவோம். அந்த பசி அந்த பசிக்கு வந்து உணவளிக்கிறதுங்கிறது பெரிய விஷயம். அதை வந்து உண்மையாவே கோகத்து கோத்தகிரி நிர்வாகிகள் வந்து ரொம்ப சிறப்பா செஞ்சிருக்காங்க. இன்னைக்கு கேப்டனோட உருவப்படத்தை பார்த்துட்டு உண்மையை கண்ணுல கண்ணீர் வந்தது. அவ்வளோ சிறப்பா செஞ்சிருக்காங்க. உண்மையாவே ரொம்ப பாராட்டுறேன். அவங்களுக்காக, கோத்தகிரி நண்பர்களுக்காக பெருமைப்பட்டு பாராட்டுறேன். இந்த நிகழ்ச்சி உணவு வழங்கும் நிகழ்ச்சியா இருந்தால ரொம்ப டைம் எடுக்காம நான் இதோட என்னோட உரையை முடிச்சுக்கிறேன். ஏன் அப்படின்னா அடுத்தது எல்லாம் சாப்பிடணும், சாப்பாட்டை வந்து காக்க வைக்க கூடாது அப்படிங்கிற எண்ணத்தினால பண்றேன். அடுத்து நமது மாவட்ட கழகத்தின் செயலாளர் அன்பு தம்பி பத்மநாபன், கோடமலை பத்மநாபன் அவர்கள் சிறப்புரையாற்றுவார். சிறப்புரையாற்றி அன்னதானத்தை தொடங்கி வைப்பார்.
அண்ணா அண்ணா.
பேரன்பு கொண்ட பெரியோர்களே, தோழர்களே, நண்பர்களே, வியாபார பெருங்குடி மக்களே, அனைவருக்கும் இந்த வாழும் வாழ்ந்து மறைந்த மகாத்மா புரட்சி கலைஞர் கேப்டன் அவர்களின் எழுபத்தி இரண்டாவது பிறந்த நாளை முன்னிட்டு கோத்தகிரி ஒன்றிய கழகத்தின் சார்பாகவும் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் கீழ்கோத்தகிரி ஒன்றிய கழகத்தின் சார்பாகவும் இந்த கோத்தகிரி பகுதியிலே சற்று முன்னர் நடைபெற்ற கொடியேற்று நிகழ்ச்சி, கழக கொடியேற்று நிகழ்ச்சி, புரட்சி கலைஞர் கேப்டன் அவர்களின் திருவுருவ படத்திறப்பு விழா இன்னும் சற்று நிமிடத்தில் நடக்கப் போகும் இந்த மாபெரும் அன்னதான நிகழ்ச்சி ஆகிய நிகழ்ச்சிகளை இந்த நன்னாளில் சிறப்பாக செய்திட்டமைக்காக எமது தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் கோத்தகிரி ஒன்றிய கழக செயலாளர் எனது அன்பு தம்பி ரவி அவர்களையும், கீழ்கோத்தகிரி ஒன்றிய கழகத்தினுடைய ஆற்றல் மிகு செயலாளர் எனது அன்பு சகோதரர் பாலு என்கிற கனகேந்திரன் அவர்களையும், எங்களது நீலகிரி மாவட்டத்தினுடைய கழகத்தின் போர்வாள், கழகத்தின் முன்னோடி ஒரசோலை ரமேஷ் அவர்களையும், தலைமை பொதுக்குழு உறுப்பினர் அண்ணன் சின்னசாமி அவர்களையும் மற்றும் கோத்தகிரி பேரூர் கழக செயலாளர் அவர்களையும், மாவட்ட கேப்டன் மன்றத்தினுடைய துணை செயலாளர் அன்பு அண்ணன் மகேஸ்வரன் அவர்களையும், தலைமை செயற்குழு உறுப்பினர் அன்பு சகோதரர் செல்வராஜ் அவர்களையும், மாவட்ட சமூக வலைதள அணியினுடைய செயலாளர் எனது அன்பு தம்பி லியோன் அவர்களையும், மற்றும் இங்கு திரளாக வந்திருக்கின்ற கழக நிர்வாகிகளையும் இந்த சிறப்பானதொரு நிகழ்ச்சிக்கு மற்ற பகுதிகளில் வந்திருக்கின்ற கழக செயலாளர்களையும் கழகத்தின் தோழர்களையும் இந்த சிறப்பான நிகழ்ச்சிக்கு மிகுந்த ஒத்துழைப்பை தந்து எங்களுக்கு உதவிட்ட காவல்துறை அதிகாரிகள் அனைவருக்கும் எங்களது தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் கோத்தகிரி ஒன்றிய கழகத்தின் சார்பாக மிகுந்த மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம்.
அண்ணா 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 அண்ணா
கேப்டன் ஒரு அன்னதான பிரபு, வாழ்ந்து மறைந்த நம்ம நமது கேப்டன் அவர் பிறந்த நாள் ஒவ்வொரு பிறந்த நாளிலும் நீலகிரி மாவட்டத்தில் ஏதேனும் ஒரு பகுதியில் அன்னதான நிகழ்ச்சி வருட வருடம் நடைபெற்றுக் கொண்டிருந்தது.
அண்ணா அப்படி வந்துருங்கண்ணா.
அதையொட்டி இந்த வருடம் இந்த பிறந்த நாளில் கோத்தகிரி ஒன்றிய கழகத்தின் சார்பாகவும் கீழ்கோத்து ஒன்றிய கழகத்தின் சார்பாகவும் மாபெரும் இந்த அன்னதான நிகழ்ச்சியை
இப்பொழுது தமிழ்ச்செல்வன் அவர்கள் மாற்றுத்திறனாளி மாவட்ட செயலாளர் வக்கீல் அண்ணன் சிவகுமார் அவர்களுக்கு தமிழ்ச்செல்வன் அவர்கள் சால்வை அணிவிப்பார்.
அண்ணா அப்படியே நான் வந்துக்கோங்கண்ணா.
இப்பொழுது மாவட்ட கழக செயலாளர் அன்னதானத்தை துவங்கி வைக்க இருக்கிறார். அனைவரும் பேருந்து.
தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் நிறுவன தலைவர் புரட்சி கலைஞர் டாக்டர் கேப்டன் அவர்களின் எழுபத்தி இரண்டாவது பிறந்த நாளை முன்னிட்டு வறுமை ஒழிப்பு
மரியாதைக்குரிய மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் அவர்களும் மரியாதைக்குரிய மாண்புமிகு காவல்துறை சார்ந்த உயர் அதிகாரி அவர்களும் அன்னதான திட்டத்தை தொடங்கி வைத்திருக்கிறார்கள்.
அண்ணா நீங்கள் ஃபோட்டோ எடுக்கிறீங்களா?
ஆகவே பெரியோர்களே, தாய்மார்களே,
நீங்கள் எடுத்துட்டீங்கன்னா நான் வீடியோ எடுக்க ஆரம்பிச்சிருவேன்.
நீங்கள் தவறாமல் கலந்து கொள்ள வேண்டும் என்று தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பாக, நீலகிரி மலை மாவட்ட கழகத்தின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.
ஓகேவா? ஓகேவா?
போறவங்களுக்கு அப்படியே வழி விட்டுக்கோங்க, மேலே கொட்டிடுவாங்க, சூடாக இருக்கு.
இல்லை இல்லை, வரட்டும் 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 வரட்டும். அவருக்கு ரொம்ப பசி மாதிரி வாங்கிட்டு போட்டோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
போடுங்கண்ணா போடுங்கண்ணா போடுங்கண்ணா. இதான் எடுத்துக்கோங்க, தாராளமாக எடுத்துக்கோங்கண்ணா.
அம்மா, சாப்பிட்டு சாப்பாடு இருக்கு, வாங்கிக்கோங்க.